வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பஞ்சாயத்து ரவுண்ட்ஸினுடைய வேலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ். பிரவீன். இன்றைய தலைப்பு என்னவென்றால், கோடை காலங்களில் மக்கள் விழிப்புணர்வுடனும் பாதுகாப்புடனும் கையாளும் முறைகளை பற்றி நாம் இந்த தொகுப்பை பார்ப்போம். தற்பொழுது கோடை காலம் தொடங்குவதற்கு முன்பாகவே சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் இந்த கோடை காலங்களில் தளர்வான ஆடைகளை அணிவதால் படர்தாமரை, அம்மை, சொரியாசிஸ் போன்ற நோய்களை கட்டுப்படுத்த உதவியாக இருக்கும். இந்த கோடை காலங்களில் வெப்பம் அதிகரித்து காணப்படுவதால் மக்கள் அனைவரும் அடிக்கடி தண்ணீர் அதிகளவில் பருகுவது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. பொதுமக்கள் அனைவரும் தண்ணீரை அதிகளவில் பருகுவது நல்லது மற்றும் நீர் நிறைந்த பழங்களை மற்றும் உணவு சாப்பிடுவது நல்லது. கோடை காலங்களில் அதிகளவு மாமிசத்தையும் பிரியாணி மற்றும் பீஸா, பர்கர் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. தவிர்க்க முடியாத பயணத்தின் போது குடைகள் போன்றவற்றை பயன்படுத்தி பயணத்தை மேற்கொள்ளலாம் மற்றும் அரசு காட்டும் வழிகாட்டு நெறிமுறைகளை அவசியம் மக்கள் அனைவரும் பின்பற்றி இந்த கோடை காலங்களை பாதுகாப்புடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது.